அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். எல்லாருக்கும் பிடிச்ச விஷயம் அப்படின்னா என்ன? சாப்பாடு. அந்த சாப்பாட்டில் இந்தியாவுடைய தேசிய உணவு அப்படின்னு எதையாவது சொல்லலாமா? ஏன்னா இப்போ நாம் தென்னிந்தியா முழுக்க அரிசி பிரதானமாக பயன்படுத்துவோம், வட இந்தியா முழுக்க கோதுமை பிரதானமாக பயன்படுத்துவாங்க. அப்படி இருக்கும்போது இந்தியாவில் தேசிய உணவுன்னு ஒரு உணவு சொல்ல முடியுமா? இருக்கிற பிரச்சனை காணாதுன்னு தேசிய மொழின்னா ஒரு பிரச்சனை, அப்போ தேசிய உணவுன்னா அது இன்னொரு பிரச்சனை. ஏன் சார் ஒன்று பண்ணுறீங்க? அதெல்லாம் என் நோக்கம் இல்லை. நான் ஒரு புத்தகம் படித்தேன். என்ன புத்தகம் அப்படின்னு கேட்டால் உணவு சரித்திரம். அதாவது ஒவ்வொரு உணவுக்கு பின்னாடியும் எவ்வளவு பெரிய வரலாறு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை முகில் அப்படிங்கிற ஆசிரியர் சிக்ஸ்த்து சென்ஸ் பப்ளிகேஷன்ஸினுடைய வெளியீடு ரொம்ப சுவையாக இருந்தது. உணவுனாலே சுவையாக இருக்காதா? சுவையான உணவு அப்படின்னா உணவை பற்றிய சுவையான விஷயங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ என்ன கேட்குறாரு அந்த எழுதின ஆசிரியர் கேட்குறாரு, இந்தியாவின் தேசிய உணவு அப்படின்னு எதையாவது சொல்லலாமா அப்படின்னு கேட்டு, நான் சொன்னால் நீங்கள் கோச்சிக்க கூடாது, என் மேலே வழக்கு போடக்கூடாது, அப்புறம் என்னை வெறுக்கக்கூடாது. என்ன உப்புமாங்கிறார், கிச்சடி அப்படிங்கிறார். இந்த கிச்சடி அப்படிங்கிறது என்னென்னா கண்டதையும் போட்டு கிளறது. ஏன்னா கிச்சடி கிளறி வச்சுருக்க அப்படிம்பாங்க. எப்படின்னா வீட்டில் ஏதாவது மிச்சமாக இருந்துன்னு வச்சுங்க, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு பீன்ஸு, ஒரு கேரட்டு, கொஞ்சம் ரவை, இதெல்லாம் இருந்தால் வெங்காயம், இது எல்லாம் என்னென்ன மிச்சம். அதுக்கு இதுதான்ற இலக்கணம்லாம் கிடையாது. எப்படி கவிதைக்கு ஒரு இலக்கணம்னு வச்சு அப்புறம் அந்த இலக்கணத்தை மீறினான்னு குற்றமோ அதெல்லாம் வேணாம். புது கவிதைன்னு ஒன்று கண்டுபிடிச்சோம். எந்த இலக்கணமும் வேணாம் போட அப்படின்னு நம்ம ஒரு கவிதையை ஆரம்பித்தோம். அது மாதிரி கிச்சடி எப்படின்னா உணவில் எல்லா இலக்கணங்களையும் உடைச்சிட்டது. என்ன இருக்கோ அதை போட்டு கிச்சடியை கிண்டி வை அப்படின்னு. இப்போ நான் உங்களுக்கு சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நான் புத்தகத்தில் படித்தது, படிக்காதது, நான் அனுபவித்தது எல்லாத்தையும் சொல்கிறேன். நாம் சொல்கிற உப்புமாங்கிறதும் கிச்சடிங்கிறதும் ஒன்றா. ஒரு சீரியஸான ஒரு ஆர்குமெண்ட். நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் விட இதுதான் ரொம்ப முக்கியமான பிரச்சனை. உப்புமாவும் கிச்சடியும் ஒன்றா தான் பயன்படுத்துகிறோம். கல்யாண வீட்டில் ரவா கிச்சடி அப்படிம்பாங்க. ரவையை போட்டு கிண்டி வச்சா உப்புமா. அதில் கொஞ்சம் மஞ்சள் கலர் சேர்ப்பாங்க. சில பேர் மஞ்சளே போடுவாங்க, சில பேர் கலரே போடுவாங்க. கலர் போடக்கூடாது, அது பாவத்தில் பெரிய பாவம், கெமிக்கல் புற்றுநோய் வரும். வேணாம். என்ன இப்போ குடமிளகா, என்னென்ன உண்டோ காய்கறி எதை வேணாலும் போடலாம். யார் என்ன ஏது அப்படின்னு ஒன்றும் கேட்க முடியாது. இதுக்கு ரவா கிச்சடி அப்படிங்கிறோம். இப்போ உண்மையிலேயே நீங்கள் வட இந்திய பக்கங்களில் கிச்சடி அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு கேட்டால் படிப்படியாக சொல்கிறேன் பாருங்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்குது. இப்போது நம்ம படிக்கும்போது ஒரு மெயின் சப்ஜெக்ட்னு ஒன்று படிப்போம், ஆப்ஷனல் அப்படின்னு ஒன்று படிப்போம். அதாவது மேஜர் அப்படிம்பாங்க, அதோட துணைப்பாடம் அப்படின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. சில சமயத்தில் மேஜர் ஒன்றா இருக்கும், துணைப்பாடத்தை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி கிச்சடியில் எப்படின்னு கேட்டிங்கன்னா மேஜரே மாறிக்கிட்டு இருக்கும், துணைப்பாடமும் மாறிக்கிட்டு இருக்கும். ஆனால் அதுக்கு கிச்சடி அப்படிங்கிற டிகிரி மட்டும் மாறவே மாறாது. அதுதான் அதில் இருக்கிற ஒரு அழகு. உப்புமாங்கிறது முதல்ல ஒரு ஃபேமஸ் ஜோக்கு உண்டு. அதாவது இது உண்மைன்னு அர்த்தம் கிடையாது, ஒரு கிண்டலுக்கு சொல்லுவாங்க. அதாவது ஜவஹர்லால் நேரு ஆவடி காங்கிரஸ் மாநாட்டுக்கு வந்திருந்த போது அவருக்கு இந்த உப்புமா வச்சுருந்துருக்குறாங்க. அவர் அது வரைக்கும் உப்புமா சாப்பிட்டதில்லை. சும்மா ஒரு கற்பனைக்கு சொல்கிறாங்க, இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியும், எங்கள் அப்பா எனக்கு சொன்னது, அதனால் உங்களுக்கு சொல்லி வைக்கிறேன். அதாவது சாப்பிட உட்காரும்போது ரவா உப்புமா. நார்த் இந்தியாவிலலாம் கேசர் பாத் அப்படிங்கிறது ஃபேமஸ். கேசர்னால் குங்குமப்பூ, குங்குமப்பூவில் செய்கிற இனிப்பு கேசரி, அது கேசர் பாத்து. ரவை இனிப்பு, அந்த குங்குமப்பூ போட்ட உடனே அது ஒரு பச்சைக்கற்பூரெல்லாம் போட்டு நெய் போட்டு அது ஒரு ருசியாக இருக்கும். அது எல்லாருக்கும் தெரியும். இந்த உப்பு காரத்தோட ஒரு உணவாக நாம் சாப்பிட்றது அப்படிங்கிறது நேருவுக்கு புதுசாக இருந்தது தான். பக்கத்தில் இருந்த பெருந்தலைவர் காமராஜர்கிட்ட அவர் கேட்டாராம், இது மாதிரி இது என்ன இது அப்படின்னு கேட்டாராம் அவர். இது என்ன? அது காமராஜர் இல்லை, ஏன்னா அவருக்கு நல்ல ஆங்கிலம் பேச வரும், பல பேர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் உட்காந்துருந்த போது பக்கத்தில் இன்னொருத்தரோடு இருந்தவர்கிட்ட கேட்டாராம், what is this அப்படின்னு கேட்டாராம். அப்படி கேட்ட உடனே அவருக்கு இவருக்கு எப்படி புரிய வைக்கிறது? இவர் ஆக்ஸ்போர்டில் படித்த ஆள், நம்பாள், அவருக்கு ஆங்கிலத்தில் அதை சொல்லணும். அவருக்கு கேசரி தெரியும், ஆனால் இது என்னன்னு தெரியாது. சிம்பிள் ஃபார்முலா, ஒரு மேத்தமெட்டிக்கல் ஃபார்முலா சொன்னாராம். Kesar bath, you know kesar, yes yes, minus sugar plus salt. எப்படி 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 அதுலேருந்து நீ சீனியை எடுத்துடு, உப்பு போட்டுரு, ஆட் சம் சில்லி, மிளகா போட்டுரு, this is upma, this is khichdi அப்படின்னாராம். சும்மா இது கற்பனை கதை. எதுக்காக இதை சொல்ல வரேன்? ரொம்ப எளிமையான ஒரு உணவு அப்படின்னா ஆபத்பாந்தவன், அநாதரட்சகன், முன்ன பின்ன சொல்லாமல் ஒரு வீட்டுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு காலத்தில் இதுதான் தயாராக இருக்கும். அந்த அந்த சிற்றுண்டி இருக்கு, வீட்டில் கொஞ்சோண்டு ரவை இருந்தால் போதும், வெங்காயம் இருந்தால் போதும், செஞ்சு விடலாம்.
ஆனால் அதுக்கு ஒரு பெரிய உணவு வரலாறு இருக்குது அப்படின்னா பிரமிப்பாக இருக்குல்ல. அரிசியை கொண்டு செய்யப்படுவதற்கு கிச்சடின்னே ஒரு பேர் இருந்திருக்கு. எளிமையான முறையில் தயாரிக்கப்படுவது அப்படிங்கிற முறையிலையும் இந்த கிச்சடிங்கிற உணவு இருக்குது. நம்ம பொங்கல்னு சாப்பிட்றோம் பாருங்க, அதுவே வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா விஸ்வரூபம் எடுத்த கிச்சடி. எப்படி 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 அதுக்கு மூலவர் யாருன்னா உப்புமா. ஆனால் அதனுடைய நீட்சி பொங்கல். எப்படின்னு கேட்டிங்கன்னா, குருண ரவை இருக்குல்ல, அரிசியில் நொய்யின்னு சொல்லுவாங்க, உடஞ்ச அரிசி. அந்த உடஞ்ச அரிசியை போட்டு உப்புமாவாக கிண்டுவாங்க. அதுவே இன்னும் கொஞ்சம் அதில் பருப்பை சேர்த்துக்கிட்டு அதோட கொஞ்சம் உப்பு, புளிப்பு, காரம் இதெல்லாம் அப்படி சேர்த்துட்டா பிசிபேலா அண்ணா. ஆக்சுவலாக பிசிபேலா குழியில் வந்து முழு அரிசியை விட நொய் அரிசி போட்டு செய்கிறது தான் சுவை கூடுதலாக கொடுக்கிறது அப்படிங்கிறது இந்த கன்னட உணவு முறையில் சிறந்த உணவுக்கான டிப்ஸுன்னு எழுதி வச்சிருக்கிறார். அது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இதில் ஏகப்பட்ட வகை இருக்குது. ரவையில் செய்கிறது, கோதுமை ரவையில் செய்கிறது, அவல் உப்புமா பண்ணுறது, மிச்சமான இட்லியை பிசைஞ்சு ஏமாத்துறது. மிச்சமாகி போச்சு இட்லி காலம்பரை அப்படின்னா அதை பிசைஞ்சு அதோட 2 மிளகாயை போட்டு, அதுக்குன்னு மோர் மிளகா இருக்குது பாருங்கள், பிரமாதமாக இருக்கும். கருப்பாக மோர் மிளகா, அது வந்து போட்டு வறுத்து கொஞ்சம் 2 பொட்டுக்கடலை அதோட போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. மெட்ராஸ் பாஷையில் ஒச்சக்கடலை, பொட்டுக்கடலை அதையும் போட்டால் அது ஒரு பிரமாதமான உப்புமா, இட்லி உப்புமா அப்படின்னு பேர். தசாவதாரம் பெருமாள் எடுத்தாரோ இல்லையோ, இந்த இட்லி வந்து தசாவதாரம் 10 அவதாரம் இல்லை 15 அவதாரம் எடுக்கக்கூடியது. ஆனால் இப்போ இந்த புஸ்தகத்தில் இருக்கிற சில நுட்பமான செய்திகளை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதுதான் இந்தியாவின் தேசிய உணவு என்று கொண்டாலும் குற்றமில்லை. ஏன் அப்படின்னு கேட்டால், தேசிய உணவுன்னு அறிவித்தா பிரச்சனை ஆகிடும். 2017 அது மாதிரி ஒரு எண்ணம் கிளம்பியிருக்கு, உப்புமாவை ஏன் இந்தியாவுடைய தேசிய உணவுன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு. நல்ல வேளை அப்புறம் மத்திய அரசு அப்படிலாம் ஒன்றும் அறிவிக்கிற எண்ணம் எங்களுக்கு இல்லை, தேசிய பறவைக்கு ஒரு மரியாதை இருக்குது, தேசிய விலங்குக்கு ஒரு மரியாதை இருக்குது, தேசிய கீதத்துக்கு ஒரு மரியாதை இருக்குது, தேசிய மொழி தான் பிரச்சனையாக இருக்குது, இதில் தேசிய உணவுன்னு வேறு ஒன்று கொண்டாந்து நம்ம பிரச்சனை பண்ணுமான்ட்டு மத்திய அரசு எங்களுக்கு அப்படி ஒரு எண்ணமே இல்லை அப்படின்னு சொல்லி அதை விட்டுட்டாங்க. பிறகு பிரச்சனை முடிஞ்சு போச்சு. இது ஒரு செய்தி. கிச்சடி, கிச்சிரிசி, கிச்சிரி, கிச்சடி இதெல்லாம் தெற்காசிய உணவு அப்படின்னு பட்டியல் போட்டிருக்கிறாங்க. இது கொஞ்சம் அந்த பேர்களில் இருக்கிற வித்தியாசத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். பொதுவாக அதுக்கு என்ன இலக்கணம் சொல்கிறாங்க, அரிசியும் பருப்பும் சேர்த்து சமைக்கின்ற பொருள் கிச்சடி, கிச்சிரி அப்படிங்கிற சொல்லுக்கு மூலமாக அவங்க காணுவது அரிசியும் பருப்பும். நம்ம உப்புமா அவுட் ஆகி போச்சு, டெபாசிட் போயிடுச்சு எலெக்ஷனில். அதுக்கு இது ரவா உப்புமாவை தான் நம்ம கிச்சடின்னு சொல்லிகிட்டு இருக்கிறோம். அவங்க அரிசியும் பருப்பும் கலந்து உண்பது.
நான் கோயம்புத்தூரோட ரொம்ப நெருங்கினவன். அங்கே நீங்கள் அதிகமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா பருப்பு சோறு அப்படிம்பாங்க. என்ன பருப்பு சோறுன்னா கடலை பருப்பு இருக்குது பாருங்கள். கடலை பருப்பையும் அரிசியையும் சமமான அளவு ஒன்றா வேக வச்சு தாளித்து ஒரு பருப்பு தாளித்தது அப்படிம்பாங்க. தாளித்த பருப்பு அப்படின்னு ஒரே சாப்பாடாக முடிஞ்சு போயிடும், வேறு எல்லாம் கிடையாது. அரிசி பருப்பு. சார் நமக்கு கார்போஹைட்ரேட் வேணும், புரோட்டீன் வேணும், கொஞ்சம் உப்பு காரம்னு ஒரு சுவை வேணும். இப்போ பருப்பு வகையில் கடலை பருப்பு கொஞ்சம் மலிவானது, விலை கொஞ்சம் குறைவானது, சத்தும் உடம்புல ஏற்றக்கூடியது, சில தொந்தரவும் பண்ணக்கூடியது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதனால் அரிசி பருப்பு சாதம் அப்படின்னு சொல்கிறது கோயம்புத்தூருடைய வழக்கம். ஆனால் அதுவும் கிச்சடியினுடைய பெரியம்மா பொண்ணு இல்லை கிச்சடியோட பெரியப்பா பையன் ஏதோ ஒன்று வச்சுக்கோங்களேன். அதாவது ஒரே கோத்திரம், ஒரே கோத்திரம். ஆனால் வந்து ஏன்னா பெரியம்மா பொண்ணுன்னா கோத்திரம் வர்றதில்ல, பெரியப்பா பையன், அதனால அது கோத்திரம் ஒரே கோத்திரம். ஆனால் சாப்பிட்ற போது டேஸ்ட்டில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். நீங்கள் விரதம் இருக்கிறவங்க நேற்று செய்து வைத்த உணவு இன்றைக்கி சாப்பிடக்கூடாது. இட்லி சாப்பிடக்கூடாது, தோசை சாப்பிடக்கூடாது. ஏன்னா மாவு முதல் நாள் நீங்கள் அரைச்சி வைக்கணும். அரைச்சி வச்ச மாவை நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் அது வந்து விரதத்துக்கு கெடுதல். இப்போ மராட்டியில் போனவங்களுக்கு தெரியும், ஜவ்வரிசியில் ஒரு உப்புமா மாதிரி பண்ணுவாங்க. ஜவ்வரிசியும் பாசிப்பருப்பும் போட்டு அவங்க ஒரு உப்புமா மாதிரி பண்ணுவாங்க. ஆரிய வைசியர்கள்னு ஒரு மரபு இருக்குது பாருங்கள், தெலுங்கு பேசுகிறவங்க, அவங்க கூட ஜவ்வரிசியும் பாசிப்பருப்பும் போட்டு அருமையான ஒரு உப்புமா கிண்டுவாங்க. சாப்பாட்டை பற்றி எனக்கு தெரியாதா, எத்தனை பேர் வீட்டில் போய் சாப்பிட்ருக்குறேன் வச்சுக்கோங்க. அந்தந்த அந்தந்த சமூகத்துக்குன்னு ஒரு பழக்கம் உண்டு. இப்போ பாருங்களேன், இதில் என்ன ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா, பொதுவாக பேசிக் ஃபுட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அரிசியும் பருப்பும். இதை நீங்கள் ஒரு டிஃபன் கேட்டகிரியில் கொண்டு போய் தள்ளணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா ரவையும் பருப்பும், பருப்பே போடாத ரவை, காய்கறிகள் வேணும்னா இப்படி எதை வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம், என்னத்தை வேணாலும் உள்ள போடலாம். ஆனால் அதுக்கு மொத்தமாக கிச்சடி அப்படிங்கிற ஒரு பேர் வரும். இப்போ நீங்கள் யோசிக்கிறீங்க, ஏன் இது ஒரு பெரிய விஷயம்னு சொல்லிகிட்டு இருக்கிறீங்க. இப்போ பாருங்கள், அந்த வரலாறு சொல்கிறேன் பாருங்கள். சந்திரகுப்த மௌரியர் காலத்தில், அதாவது கிமு 305 சமயத்தில் இந்தியாவுக்கு வந்த மாவீரன் அலெக்சாண்டரின் தளபதி செலூக்கஸ் நிகாட்டர், அவன் என்ன எழுதுறான் தெரியுமா? அரிசியையும் பருப்பையும் சேர்த்து சமைத்து உண்பது இந்த மக்களின் முக்கிய உணவு. கிச்சடியை பற்றி அவனுடைய பதிவு. இப்போ யோசிச்சு பார்த்தீங்களா, அவன் எப்போ வந்திருக்கான்? கிமு 305. சரி, அவுரங்கசீப்புக்கு ஆடம்பரமே பிடிக்காது அப்படிம்பாங்க, இசையே பிடிக்காது அப்படிம்பாங்க. ஆனால் சாப்பிட்ற போது இந்த கிச்சடி வச்சா பிரியமாக சாப்பிடுவாராம், நல்லா இருக்குது அப்படின்னு. எதுவுமே பிடிக்காது அப்படின்னு சொல்கிற அவுரங்கசீப்புக்கு பிடிச்சது எது அப்படின்னு கேட்டால், வாய்க்கு பிடித்த உணவு அப்படின்னு கேட்டால், ஏன்னா அவர் ஆடம்பர உணவுகளை விரும்ப மாட்டார், அவருக்கு பிடிச்சது இது அப்படின்ற ஒரு குறிப்பு இருக்குது.
இது பேசிக்காக ஒரு சமஸ்கிருத சொல்லு, கிச்சடி அப்படிங்கிறது ஒரு சமஸ்கிருத சொல்லு அப்படிங்கிற ஒரு குறிப்பு இருக்குது. கிபி 1350 மொரோக்காலேருந்து ஒரு பயணி இபின் பதூதா அவர் ஒரு குறிப்பு எழுதுகிறார். பாசிப்பயிரும் அரிசியும் வெண்ணையும் சேர்த்து சமைத்த கிஸ்ரி என்ற உணவை தினமும் இவர்கள் காலையில் உண்கிறார்கள். சார், இது பொங்கலாச்சு சார். நீங்கள் பொங்கலை பற்றி ஒரு ஆச்சரியமான ஒரு குறிப்பு சொல்லட்டுமா உங்களுக்கு? லலிதா சகசரநாமத்தில் பொங்கலை பற்றி குறிப்பு இருக்குது. மஞ்சள் அன்னத்தில் பிரியமுடையவள் ஹரித்ரா நைக்க ரசிகா அப்படின்னு இருக்கு. உலகத்திலேயே சார் ஆரோக்கியமான உணவு அப்படின்னு நீங்கள் சாப்பிட்ணும்னா இட்லின்னு பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது வந்து கரெக்டு. ஆனால் அதை விட சரியாக ஒரு மனிதனுக்கு தேவையான சைவ உணவு அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா பொங்கல் தான் கரெக்ட். ஏன்? சுட சுட மிளகு போடுறீங்க, இஞ்சி போடுறீங்க, அப்புறம் வந்து மஞ்சள் போடுறீங்க, அப்புறம் அப்போ ஃப்ரெஷ்ஷாக தயாராகுது, ஒரு அளவான நெய் இருக்குது, ஒரு கார்போஹைட்ரேட் இருக்குது, ஒரு புரோட்டீன் இருக்குது, எல்லாத்த விட அதில் ஒரு நறுமணம் இருக்குது, சாப்பிட்ட உடனே ஒரு திருப்தி இருக்குது. ஆனால் அதை சாப்பிட்டுட்டு ஆஃபீஸுக்கு வர முடியாது, தூக்கம் ஆகிடும். அதனால தான் கல்யாண வீடுகளில் காலையில் பொங்கல் போடுவாங்க. ஆக்சுவலாக அந்த பொங்கலும் கிச்சடியும் ஒன்றோட ஒன்று உறவு முறையாகவே அறியப்பட்டு விட்டது. அப்போ என்ன தெரியும்னா, பொங்கல் தயாரிக்கிறது அந்த நொய் அரிசியில் தயாரிச்சிருக்கணும். அந்த காலகட்டத்தில் அப்படி இருந்திருக்கணும். அரிசியும் பருப்பும் போட்டு உடனடியாக தயார் செய்யக்கூடிய எளிய உணவாக அது ஆக்கப்பட்டிருக்க வேணும். பாருங்கள், பாசிப்பயிரும் அரிசியும் வெண்ணையும் சேர்த்து. இப்போ நம்ம பொங்கலுக்கு நெய்ன்னு சொல்கிறோம், இது வெண்ணெய் சேர்த்து சாப்பிட்ருக்காங்க. கிஸ்ரி என்ற உணவை காலையில் உண்ணுகிறார்கள். யார் எழுதுகிறா? இபின் பதூதா இதை பற்றி எழுதுகிறார். 15ஆம் நூற்றாண்டில் இந்தியாவுக்கு வந்த ரஷ்ய பயணியும் வணிகருமான அப்னாசி நிக்கிட்டின் என்பவர் பயண குறிப்புகளிலும் கிச்சடியை பற்றிய குறிப்பு இருக்கிறது. ஆனால் நம்மளை கொஞ்சம் ஒரு டேமேஜிங்காக சொல்லிட்டார். இந்த கிச்சடி குதிரைகளுக்கான உணவுங்கிறார். குதிரைகளுக்கு நல்ல உணவாக இது ஒரு காலத்தில் தரப்பட்டிருக்கிறதுன்னு குறிப்பிடுறார். பாரசீக அரசின் தூதுவராக 15ஆம் நூற்றாண்டில் இந்தியாவின் மேற்கு பகுதிகளுக்கு பயணம் செய்த அப்த் அல் ரசாக், 16ஆம் நூற்றாண்டில் இந்தியாவுக்கு வணிக நிமித்தமாக வந்த பிரான்சிஸ்கோ பெலஸ்க், இவர்கள் எல்லோரும் கிச்சடியை பற்றிய குறிப்பு பதிவு செய்திருக்கிறார்கள். இதை விட ஆச்சரியம், முகலாயர்களுடைய அரண்மனையில் தினசரி உணவாக கிச்சடி கமகமத்திருக்கிறது. அரிசி, பாசிப்பருப்பு, இப்போ அடுத்ததான் அதிர்ச்சி, நெய் சம அளவில். நாம் ஒரு சொட்டு நெய், 2 கரண்டி நெய்யும்போம். அரிசி, பாசிப்பருப்பு, நெய் சம அளவில் எடுக்கப்பட்டு இங்கே தான் வித்தியாசம். அவற்றில் சில மசாலாக்கள் கலந்து சேர்த்து செய்யப்பட்டது. இது பேரரசர் அக்பருடைய விருப்பத்துக்கு உரிய உணவு அப்படிங்கிறாங்க. அதாவது ஐனி அக்பரின்னு ஒரு நூல் இருக்கு இல்லையா, அதில் இதை பற்றி எத்தனை விதமான கிச்சடி பண்ணலான்னு குறிப்பே சொல்லப்பட்டிருக்கிறது தான். எத்தனை ரெசிபிஸ் உண்டோ கிச்சடியில் அதையெல்லாம் அதில் மறக்காமல் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஜஹாங்கீர் நான் வெஜிடேரியன் வேண்டாம் அப்படின்னு சில நாள் சொன்னார்னா அவருடைய சைவ உணவு மெனு குஜராத்தி பாணி கிச்சடி அது தயார் செய்து அவருக்கு தரப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விதவிதமான அரசர்களுடைய வாழ்க்கை குறிப்பை எழுதி கொண்டே வருவதில் ஒருத்தருடைய பேர் நசீர் உத்தீன் ஷா. அவர் பெண் பிரியர், மது பிரியர், அதே மாதிரி ஒரு ஆச்சரியம் கிச்சடி வெறியர். எனக்கு தெரிஞ்ச ஒரு வீட்டில் இந்த ஆள் தோசையில் சைக்கோன்னாங்க. தோசையில் சைக்கோ என்ன, 15 சுட்டாலும் போட்டு தின்னுக்கிட்டே இருப்பாங்க. அவன் பாட்டுக்கு தோசை வைக்க வைக்க தின்னுக்கிட்டே இருப்பான். சைக்கோங்கிற வார்த்தையை பார்த்து நான் அப்போ தான் ஆச்சரியப்பட்டேன், தோசையில் சைக்கோன்னு. அந்த மாதிரி கிச்சடி சைக்கோ அவர். எப்படி கிச்சடின்னா அவருக்கு அவ்வளவு இஷ்டம். ஆனால் ஒன்றே ஒன்று, அரிசி பருப்போட பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, உயர் ரக மசாலாக்கள் இதெல்லாம் குறைந்த நெருப்பில் நீண்ட நேரம் வெந்து அது ஒரு பக்குவத்தில் இருக்கணும். பிரிட்டிஷாருக்கு அவர் வைத்த விருந்துகளில் இதை வச்சார். இப்போ என்ன போச்சு, பிரிட்டிஷாருடைய உணவாக மாறுது. அது இந்திய உணவாக இருக்குது, வந்த முகலாயர் உணவாக மாறுது. முகலாயர் உணவுலேருந்து அவங்க விருந்து வச்சதால் பிரிட்டிஷாருடைய உணவாக அது மாறுது. கெட்கிரிங்கிற கிச்சடிங்கிறதுல கெட்கிரி அப்படின்னு ஒரு பேர் வச்சு வேறு ஒன்றும் கிடையாது. அரிசி, பதப்படுத்தப்பட்ட மீன், ஒக்கோசு என்ற மல்லி வகை, கறி மசால், முட்டை, வெண்ணெய், இந்த பொருள்கள்லாம் சேர்த்து இந்திய ஐரோப்பிய கலவை கிச்சடி. இந்தியன் அண்ட் யூரோப்பியன் அது ரெண்டும் கலந்து ஒரு விதமான கல்ச்சராக அது சாப்பாடாக மாறுது. பல இன பல தேச மக்கள் மத்தியில் இது மிக முக்கியமான ஒரு உணவாக மாறிக்கொண்டே இருக்கிறது. கிழக்கு வங்க பகுதியில் கிச்சடி அப்படிங்கிறது கிச்சுடி அப்படின்னு அறிவிக்கப்படுகிறது. என்ன நெய்யோட சுவை கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். கிச்சடிக்கு பக்க பலமாக அவங்க என்ன பண்ணுறாங்க, பெங்காலி பாணி ஊறுகாய், ஆம்லெட், இறைச்சி, மீன், உருளை வறுவல் போன்றவற்றை சேர்த்து சாப்பிட்றாங்க. அதே மாதிரி அரிசியோடு பல வகை தானியங்களை கலந்து வங்க மக்களுடைய விருப்பத்திற்குரிய உணவாக, அதே மாதிரி குஜராத்தில் மஞ்சள் பொடி தூக்கலாக இருக்கக்கூடிய வகையில் ஒரு கிச்சடியை பற்றி எவ்வளோ மகாத்மியம் பாருங்கள். இதை மெனக்கெட்டு ஒரு மனுஷன் புஸ்தகமாக எழுதியிருக்கார். நீங்கள் கேட்குறீங்க, ஐயா இதை மெனக்கெட்டு எங்களுக்கு சொல்கிறியான்னு. அப்படி இல்லை, ஒரே விஷயத்துக்கு எத்தனை விதமான டெவலப்மெண்ட் உண்டாச்சுன்னு கவனிங்க, உலகத்தை புரிஞ்சுக்கங்க. இப்பவும் சில பேர் பைத்தியம் மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டா அந்த வார்த்தைக்கு அவனுக்கு தெரிஞ்ச ஒரு அர்த்தத்தை வச்சுக்கிட்டே சண்டை போடுறான். கிடையாது ராஜா, அதே வார்த்தைக்கு 100 அர்த்தம் பின்னாடி வந்துருச்சு கண்ணு. அந்த வார்த்தையை பெங்காலி ஒரு மாதிரி பயன்படுத்துகிறான், கன்னடத்துக்காரங்க வேறு ஒரு மாதிரி பயன்படுத்துகிறாங்க, மலையாளத்துக்காரங்க ஒரு மாதிரி பயன்படுத்துவாங்க. நீ அதே அர்த்தத்தை பிடிச்சி தொங்கிக்கிட்டு எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டே இருக்கக்கூடாது. அந்த வார்த்தையை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அர்த்தத்தில் பயன்படுத்துவாங்க. எத்தனை மாநிலங்கள் எவ்வளவு விதமான மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க பாருங்கள். இதனால தான் இந்தியாவின் உணவு ராணி அப்படின்னு இதுக்கு ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க. நம்புவீங்களா? குயின், பியூட்டி குயின் கொடுக்குற மாதிரி உப்புமாவுக்கு கொடுத்துருக்குறா. அப்புறம் என்ன, super food, India super food அப்படின்னு ஒரு கருத்து வந்து இதுக்கு கொடுத்துருக்குறாங்க. நான் அப்படியே சொல்லிக்கிட்டே போனால் நல்லாயிருக்கும். ஆனால் உப்புமா சாப்பிட நல்லா இருக்குமோ இல்லையோ, பேசுகிறதுக்கு உப்புமா ரொம்ப அருமையான விஷயந்தான். அதை பற்றி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு செய்தி, எகிப்து வரைக்கும் இது பரவி இருக்குது. குஷாரி, அரிசி, பருப்பு, மேக்ரோனி, சாஸ் வகை, வினிகர், வெங்காயம், கொண்டக்கடலை இதெல்லாம் சேர்த்து தயாரிக்கப்படுகிற சைவ உணவாக எகிப்தில் இது அறியப்பட்டிருக்கிறது. அப்புறம் இறைச்சியும் பருப்பும் சேர்த்து சமைக்கப்படுகிற உணவு பாகிஸ்தானில் சாலையோர கடைகளில் கூட ஒரு உணவாக இருக்குது. பிஜி தீவில் ஒரு அருமையான பொன்மொழி இருக்குது. கிச்சடி தயாராக எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? ஒரு ஃபேமஸ் கதை இருந்தது. அக்பர் பீர்பால்கிட்ட ஒரு முறை கேட்டாராம், மேலே ஒரு பாத்திரத்தை கட்டி விட்டு கீழே ஒரு அடுப்பை வச்சு அது வேகணும் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு ஒரு கற்பனை கதை அது. அந்த மாதிரி நேரம் ஆகும் அப்படிங்கிறத குறிப்பிடுறதுக்கு, ரொம்ப நேரம் ஆகும் அப்படிங்கிறத குறிப்பிடுறதுக்கு பிஜி தீவில் என்ன பேச்சுன்னா, கிச்சடி தயாரிக்க எவ்வளோ நேரம் ஆகும், அதாவது இந்த காரியம் முடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு கேட்குறதுக்கு பதிலாக கிச்சடி தயாராக எவ்வளோ நேரம் ஆகும் ஒரு குறிப்பு அந்த மாதிரி அமைக்கப்பட்டிருக்கு. சார் நான் பெங்களூர் போயிருந்தேன் சார், தோசைக்குள்ளே உப்புமா வச்சு கொடுக்குறாங்க சார். தோசைக்கு உள்ளே உப்புமா வச்சு மடித்து, அது ஒரு சாப்பாட்டு பொருள், உப்புமாவை நல்லா உப்பு தூக்கல் காரமாக பண்ணிடுறாங்க, அதுக்கு மேலே தோசை வச்சு கொடுக்குறாங்க. நம்ம தென்னிந்தியாவில் தான் வெவ்வேறு தானியங்களை பயன்படுத்தியிருக்கிறோம். பிரெட்டு, ஓட்ஸு, ரவை, சேமியா, அவல், கோதுமை, சோளம், என்னென்னத்துலெல்லாம் உப்புமா பண்ண முடியுமோ அத்தனையிலையுமே நாம் உப்புமா பண்ணியிருக்கோம். இப்படியே சொல்லிக்கிட்டே போனால் எப்படி? இப்போ ஒரு அதிசயமான செய்தியை சொல்லி முடிக்கிறேன். உப்புமானா பல பேருக்கு வெறுப்பாக இருக்கும். வீட்டில் பல பேர் சாப்பிடவே மாட்டாங்க. இவ்வளவு கோபமாக இருக்கிற ஆட்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். உலகத்தில் ஒரு மிகப்பெரிய சமையல் போட்டி நடந்து டாப் ஷெஃப் மாஸ்டர்ஸ் அப்படின்னு ஒன்று நடந்தது. உலகத்தில் இருக்கிற எல்லா பெஸ்ட்டு ரெஸ்டாரண்ட்லேருந்தும் ஒரு ஆளை கூப்பிட்டு அமெரிக்க தொலைக்காட்சி ஒரு நிகழ்ச்சி நடத்தியது. அந்த செஃப்களோட ஃப்ளாய்டு அப்படிங்கிற ஒருத்தரும் போட்டியிட்டார். உங்களுக்கு பிடிச்ச இளமை காலத்து உணவை தயாரியுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு பரிசு தொகை எவ்வளோ தெரியுமா? $1,00,000, 1,00,000 அமெரிக்க டாலர். ஜெயிச்சது எது தெரியுமா? உப்புமா.
ஜெயிச்சது எது? உப்புமா. ஆமாம், அவர் உப்புமா ரவையில் கொஞ்சம் காளான் மட்டும் சேர்த்தார், அவ்வளோதான். காளானை சேர்த்து ஃப்ளாய்டு சமைத்து கொடுத்த உப்புமாவை தின்னுட்டு அவன் ஆஹா ஓஹோ அப்படின்னு 1,00,000 அமெரிக்க டாலர் பரிசாக கொடுத்தாங்க அப்படின்னு கதை எவ்வளவோ பெருசாக இருக்குது. எதுக்கு சொல்ல வரேன், சின்ன விஷயம் இல்லை சார். எதுவாக இருந்தாலும் அதில் போயிட்டே இருந்தால் சிந்திச்சா படித்தா சுவையாக எவ்வளவோ இருக்குது. ஒரு விஷயத்தை எடுத்து எவ்வளோ அழகாக எழுதுகிறாங்க. உணவு சரித்திரம்னு புக்கு நான் 2 வால்யூம் பார்த்தேன். அதில் ஒன்றில் ஒரு சாப்டரை உங்களுக்கு சொன்னேன்.